1996ஆம் ஆண்டு குடியரசு தினம் வெள்ளிக்கிழமை அன்று வந்தால் அவ்வாண்டின் சுதந்திர தினம் எக்கிழமையில் வரும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்திருக்காங்க. சரியா? குடியரசு தினம், குடியரசு தினம் என்னைக்கு வரும்? ஜனவரி 26. குடியரசு தினம் ரிபப்ளிக் டே ஜனவரி 26. அதே போல சுதந்திர தினம் ஆகஸ்ட் 15. வருஷம் என்ன வருஷம்? 1996. இந்த 1996 லீப் வருடமா அப்படின்னு என்ன பாக்குறதுக்காக நாலால வகுப்போம். நாலால மீதியின்றி வகுப்பட்டா அது லீப் வருடம். நன்னாங்கு 16, ஒன்பது நான்கு 36, மீதி 3, 6 எடுத்து வச்சா ஒன்பது நான்கு 36, மீதி இல்லாம வருது. அதனால 1996வது வருஷம் என்ன? 1900 லீப் ஆண்டு. 1996வது ஆண்டு லீப் ஆண்டு. நாலால வகுக்கணும், நாலால தான் வகுக்கணும். லீப் ஆண்டா இல்லையான்னு செக் பண்ண ஒவ்வொரு எந்த வருஷம் கொடுத்துருக்காங்களோ அந்த வருஷத்தை நாலால வகுக்கணும். இதே நூற்றாண்டுகளா இருந்துச்சுன்னா 1600, 1800, 2000 அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா இதை 400ஆல வகுக்கணும். 400ஆல வகுத்தினாதான் என்ன லீப் ஆண்டா இல்லையான்னு தெரியும். நல்லா புரிஞ்சுக்கோ. சாதாரணமா வருஷம் கொடுத்திருந்தாங்கன்னா அதை நாலால வகுத்து மீதி வந்துச்சுன்னா அது சாதாரண ஆண்டு, இல்லைன்னா லீப் ஆண்டு. அதே நூற்றாண்டுகள்ல கொடுக்கும் பொழுது என்ன பண்ணணும்? 400ஆல வகுக்கணும். 400ஆல வகுத்தோம்னா அது லீப் ஆண்டா இல்லையான்னு தெரிஞ்சு போயிடும். சரியா? இப்ப 1900 அப்ப லீப் ஆண்டு அப்படிங்கிறது எதுக்காக கண்டுபிடிக்கிறோம்னா பிப்ரவரி மாசத்தோட நாளை கண்டுபிடிக்கணும். இப்ப நான் ஒவ்வொரு மாசத்துக்கு எத்தனை நாள்னு கண்டுபிடிச்சாதான் என்ன கிழமைன்னு கண்டுபிடிக்கணும். இப்ப முதல்ல ஜனவரி 26 தான் ஃபங்க்ஷன், இதுதானே? ஜனவரி 26 தான் வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொல்லிட்டு நோட் பண்ணியிருக்காங்க. அப்ப ஜனவரிக்கு எத்தனை நாட்கள்? 31 நாட்கள். அதுல 26 நாளை கழிச்சது. ஜனவரி 26 தானே குடியரசு தினம், அதனால 26 நாளை கழிச்சது. மீதி எவ்வளவு வரும்? 5. பிப்ரவரி மாசத்துக்கு இது லீப் ஆண்டா இருக்கிறதுனால 29. மார்ச்
31,
31. ஏப்ரல்
30,
30. மே 31.
31,
ஜூன்
30,
வந்து 30. ஜூலை
31,
31. இப்ப ஆகஸ்ட் எத்தனாம் தேதி சுதந்திர தினம்? 15. அப்ப அதுல 15 நாளை மட்டும் கூட்டிக்கிட்டா போதும். சரியா? இப்ப இதெல்லாத்தையும் கூட்டு 5 6 7 8, 8 9 17, 17 ஒரு 5 சொல்லுப்பா, 17 ஒரு 5 22க்கு 2, மீதி 2, 4 7 10 13 13 16 19 20.
22,
எத்தனை நாட்கள் வருது? 202 நாட்கள் வருது. இப்ப நம்ம கிழமையை கண்டுபிடிக்கணும்னா இந்த 202 நாட்களை எதால வகுக்கணும்? ஏழால வகுக்கணும். இங்க எத்தனை நாட்கள் வருதோ மொத்த நாட்களை எதால வகுக்கணும்? ஏழால வகுக்கணும். ஏழால வகுத்து 2 7 14, மீதி 6. 2 8 வச்சு 62. 8 7 56, மீதி எத்தனை வருது? 6. 6 நாள் வருது. இப்ப வெள்ளிக்கிழமையிலிருந்து ஆறாவது நாள் தான் நமக்கு சுதந்திர தினம் வரக்கூடியது. வெள்ளிக்கிழமையிலிருந்து ஆறாவது நாள் என்ன? வியாழக்கிழமை. சரியா? ஆறாவது நாள் வருது. அப்ப 6 நாள் சனி, ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன். ஆறாவது நாள் வியாழக்கிழமை. ஓகேவா?